இந்தியாவிலும் இலங்கையிலும் ஒரே வகையான மீன், அதாவது பாம்பு தலை மாதிரி இருக்கக்கூடிய ஒரே வகையான மீன் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. அது எப்படி, அது என்ன மீன் அப்படின்றத தான் இந்த வீடியோல டீட்டெயில்டா நீங்க பார்க்க போறீங்க. ஸோ கடல்ல இருக்கக்கூடிய மீன்லாம் வந்துட்டு எல்லா இடத்துலயுமே இந்த கடல்ல இருந்து இந்த தண்ணியில இருந்து அந்த தண்ணிக்கு போயிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த ஒரு மீன் அப்படின்றது நன்னீர் வகையான மீன் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நன்னீர், அதாவது நிலத்தடி நீர்ல மட்டுமே வளரக்கூடிய இந்த ஒரு மீனானது இந்தியாவிலையும் இருக்கு, இலங்கையிலுமே இருக்கு. எப்படி ரெண்டு இடத்துலயுமேவும் ஒரே வகையான மீன் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது அப்படின்ற ஒரு கேள்விதான் எல்லாரும் மத்தியிலும் எழுந்திருக்கு. ஸோ தென்கொரியால இருக்கக்கூடிய ஆராய்ச்சியாளர்கள் எல்லாருமே சேர்ந்து இந்த மீனுடைய மரபணு எல்லாத்தையுமே செக் பண்ணி பார்த்திருக்கிறாங்க. இந்த ரெண்டு மீனுமேவும் ஒரே வகையான மீன் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த இரண்டு இந்த இரண்டு மீன்களுக்குமேவும் பாம்பு தலை மாதிரியான ஒரு தலை தான் வந்து கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த மீனுடைய பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சன்னா கெலார்டி அப்படின்னு சொல்லப்படுது. சோ எப்படி இலங்கையிலும் இந்தியாவிலையும் இந்த ஒரே வகையான மீன் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு, அதுவும் நன்னீர் மீன் அப்படின்றத யோசிச்சு பார்த்தாக்கா இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இருக்கக்கூடிய பாலம் இல்ல ஏதாவது ஒரு நன்னீர் போகக்கூடிய ஒரு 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 பாதை, இந்த மாதிரியான ஒரு வகையில ஏதோ ஒரு மீன் வந்து இங்கிருந்து அங்க போயிருக்கு. அது அப்படியே மரபணு அதெல்லாமே அங்கேயே கண்டினியூ ஆகப்பட்டிருக்கிறதாக அவங்க வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க ஆராய்ச்சியாளர்கள். அப்படியும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு மீன் தான் இந்தியாவிலும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது, இலங்கையிலும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. ஸோ இப்படிதான் இந்த ஒரு மீன் வகையை பத்தி இந்திய விலங்கியல் ஆய்வு மையத்துடைய விஞ்ஞானிகள் மற்றும் தென்கொரியாவை சேர்ந்த பேராசிரியர்கள் எல்லாருமேவும் ஒரு ஒரு விளக்கம் வந்து கொடுத்திருக்கிறாங்க. இதை பத்தின உங்களுடைய கருத்து இருந்தா கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.